ஹரஹர நம பார்வதி பதையே. சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையும் மன்னா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. எல்லாம் வல்ல சுவாமியின் திருவருளால் இன்றைய திருநாளில் நமது காஞ்சிபுரம் மாவட்டம் அச்சிரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயில் பெருமான் திருவருளால் இன்றைய நாள் இங்கு உழவாரப்பணி மற்றும் விழிப்புணர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை 6 மணி முதல் உழவாரப்பணி ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலின் திருக்குளத்தில் உழவாரப்பணி மேற்கொள்ளப்பட்டது. நமது இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைபணி மன்றத்தின் சார்பாக தமிழகமெங்கும் உள்ள திருக்கோயில்களில் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்து திருக்கோயில்களின் நலன் கருதி இல்லமாக பாவித்து திருக்கோயிலை தூய்மையாக வைக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு நலன் கருதி பக்த கோடிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியினை தமிழகமெங்கும் உள்ள மாவட்டங்களில் உள்ள திருக்கோயில்களில் செய்து வருகிறோம். இன்றைய நாள் நமது காஞ்சிபுரம் மாவட்டம் நமது அச்சிரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலில் அற்புதமான உழவாரப்பணி காலை ஆட்சீஸ்வரர் திருக்கோயில் திருக்குளத்தில் 6 மணி முதல் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து உழவாரப்பணி நடைபெற உள்ளது. அதற்கு இடையில் திருக்கோயில்களின் தூய்மை நலன் குறித்து பக்த கோடிகளை விழிப்புணர்வு செய்யும் பணியானது இந்த முக்கிய சாலைகள் மற்றும் மாட வீதிகள் சுற்றி வந்து பக்த கோடிகளை செய்ய உள்ளோம். அந்த ஒரு அரும்பெரும் பணியில் அடியார்கள் புடைசூழ திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க பன்னிரு திருமுறைநாதரை சுமந்து திருக்கோயில்களை எப்படியெல்லாம் தூய்மையாக வைக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு பிரச்சுரங்களை பக்தர்களிடையே வழங்கி தூய்மையாக வைக்க வேண்டும். திருக்கோயில்கள் என்றால் இப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பராமரிப்பு மேற்கொள்ளும் திருப்பணி எல்லாமே வந்து சிறப்பாக செய்து கொண்டிருந்தாலும் பக்த கோடிகளுடைய கடமை என்பது ஆலயத்திற்கு வந்து வழிபாடு, தங்களுக்கு தேவையான ஒரு வேண்டுகோள் எல்லாத்தையும் கேட்டு பெறுவது ஒரு பக்கம் இருந்தாலும் திருக்கோயிலை தூய்மையாக வைக்க வேண்டும். விளக்கு எங்கே ஏற்றணும்னு சொன்னாலும் அங்கதான் ஏற்றணும். உள்ள பிளாஸ்டிக் கவரை கொண்டு வரக்கூடாது. நந்தவன பகுதிகள், கோசாலை பகுதிகள், திருக்குளங்கள் எல்லாம் பிளாஸ்டிக் நிறைய நாங்கள் காலையில் கிளீன் பண்ணும்போது பாட்டில்ஸ் கவர்லாம் இருக்கு. இந்த மாதிரி வந்து தனிப்பட்ட முறை யாரும் அங்கே போடுறதில்லை. அதனால கொஞ்சம் இதெல்லாம் பக்த கோடிகள் கவனமாக எடுத்துக்கொண்டு அந்த கோவில் உள்வளாகமும் சரி, வெளி வளாகமும் சரி, நந்தவன பகுதிகளும் சரி, கோசாலையும் சரி, திருக்குளங்கள்ல பொதுவாக நிறைய இடங்கள்ல இந்த திருக்குளத்தின் வெளி சைடு பகுதி ஃபுல்லாக அந்த காம்பவுண்ட் வெளிப்பகுதிகளையும் உள்பகுதிகளையும் நிறைய பிளாஸ்டிக் கவர்கள், நிறைய பாட்டில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அத்துமீறி வருகிறது. அவங்க வந்து காம்பவுண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாலும் பண்றாங்க. அந்த சேஃப்டி பண்ணியிருந்தாலும் துறை சம்பந்தப்பட்ட திருக்கோயில் நிர்வாகத்தை சார்பாக செஞ்சிருந்தாலும் அது எப்படி உள்ள வருதுன்றது எல்லாமே இங்க இருக்க ஒரு பக்த கோடிகளோட விழிப்புணர்வு இருக்கணும். தூய்மையாக செய்ய வேண்டும். அது வந்து ஒரு புனித நீர், திருக்குளத்தில் இருக்கிற ஒரு ஜலம் வந்து எடுத்து நம்ம ஒரு அபிஷேகத்துக்குரிய ஒரு புனிதமான இடம், புனித நீர். அது மாதிரி திருக்கோயில் வளாகங்கள் உள்ளேயும் நீங்க பெரிய பிரதோஷ காலங்கள், விசேஷ காலங்கள்லாம் வரும்போது பிரசாதங்கள், நிறைய விஷயங்கள் இங்க வழிபாடுகள் குறித்து நிறைய நடக்கும், கோவில் சிறப்புகள், அது எல்லாத்தையும் நீங்க வந்து உரிய இடங்கள்ல அது இடத்துல போடணும். எல்லா இடத்துலையும் போட்டு பிரசாதங்களை செஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லாம திருக்கோயிலை தூய்மையாக வழி நடத்த திருக்கோயில் நிர்வாகத்துடன் இணைந்து பக்த கோடிகளுக்கும் அந்த கடமை இருக்கிறது என்பதை வலியுறுத்தி இப்பொழுது இந்த திருவீதி உலாவானது அடியார்கள் புடைசூழ துவங்க உள்ளது. இந்த அருபெரும் பணிக்கு நமது இந்த அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோயிலின் தலைமை குருக்கள் ஐயா சுகுமார் ஐயா அவர்களும், சங்கர் குருக்கள் ஐயா அவர்களும் மற்றும் அறங்காவலர் ஐயா கதிரேசன் ஐயா அவர்களும் மற்றும் நமது அச்சரப்பாக்கம் மேல்மருவத்தூர்லேருந்து நமது அரிமா நண்பர்கள் சதாசிவம், ரஜினிகாந்த் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் அடியார்கள் புடைசூழ இந்த திருவீதி உலா நடைபெறுகிறது. இந்த அற்புதமான திருவீதி உலாவிற்கு முதலில் எங்களுடைய அறநிலைத்துறை சார்பாக எல்லா கோயில்களையுமே இந்த விஷயத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு பெரும் பங்கு அவங்க வந்து எங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து சிறப்பாக செய்கிறாங்க. அவர்களுக்கு இந்த இந்து சமய நன்றியை கூறிக்கொண்டு, இந்த விழிப்புணர்வு திருவீதி உலாவானது ஒரு பப்ளிக் வெளியே நடக்கும்போது சாலைகள்லையோ முக்கிய இடங்கள்லையோ நமக்கு போலீஸ் பாதுகாப்பு விஷயத்தில் நாங்கள் கேட்ட உடனே பெர்மிஷன் கொடுத்து காவல்துறைக்கு நன்றி சொல்லணும். தொடர்ந்து இந்த அமைப்பின் விஷயத்தை ஒவ்வொரு மாதமும் பத்திரிகை ஊடகங்களில் வந்து பெரிய அளவிற்கு மக்கள்கிட்ட நாங்கள் என்னதான் பக்த கோடிகள்கிட்ட சொன்னாலும் இந்த அச்சரப்பாக்கத்தோடு அது போகாமல் வெளி உலகத்துக்கும் வெளி மாவட்டத்துக்கும் மாநிலங்களுக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு பத்திரிகை ஊடகங்களில் வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறிக்கொண்டு இந்த பணியானது துவங்க இருக்கிறது. விழிப்புணர்வு திருவீதி விழா முடிந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி மரக்கன்று நடும் பணியும், தொடர்ந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு வலியுறுத்தி துணிப்பை வழங்கும் பணியும், இது நிறைவாக மாலையில் வந்து உலக நலன் வேண்டி லோகக்ஷேமம் வேண்டி நமது கூட்டு பிரார்த்தனை அடியார்கள் புடைசூழ 12 திருமுறை பாராயணம் பாடி கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நடைபெறுகிறது. இப்படி ஐம்பெரும் பணிகளை உள்ளடக்கி இந்த அமைப்பின் சார்பாக பிரதி மாதம் 4வது ஞாயிற்றுக்கிழமை செய்து வருகிறோம். எல்லாம் வல்ல சுவாமியின் திருக்கருணையினால் தீபாராதனையுடன் இப்பொழுது இந்த விழிப்புணர்வு திருவிழா துவங்குகிறது.
திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவே. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவே. உய்வினை நாடாது இருப்பதும் உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே. உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் கைவினை செய்து எம் பிரான்கழல் போற்றுதும் நாமடியோ. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம.